குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வணக்கம், நான் ஆர் பாலகிருஷ்ணன், மாரியம்மன் கோயிலேருந்து வர்றேன்.
தஞ்சை
தஞ்சை மாவட்டம் மாரியம்மன் கோயில்.
கீழே வச்சு
நான் ஃபஸ்ட்டு எனக்கு 2009 மேரேஜ் ஆனிச்சு.
சவுண்ட் சத்தம்.
அதுலேருந்து எனக்கு குழந்தை கொஞ்சம் லேட் இஷ்யூ, லேட்டாக தான் எனக்கு வந்தது. ஆனால் வந்து அதில் ட்ரீட்மெண்ட் எங்கே பார்த்தாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எதுவுமே எனக்கு நல்லா இருக்குது. ஆனால் வந்து என்னன்னு தெரில, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு எல்லாமே சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு நாள் சத்யநாராயண சித்தர், தஞ்சாவூரில் உள்ள சத்யநாராயண சித்தருக்கு அந்த ஆசிரமத்துக்கு போனேன். போனப்போ சாமி அம்மா வந்தாங்க, கண்ணன் சாமியும் அவங்க சுப்புலட்சுமி அம்மாவும் அங்கே வந்திருந்தாங்க. சொற்பொழி ஆட்டு தான் வந்தாங்க. அப்போ எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் கோரிக்கையை சொன்னாங்க. இப்போ நான் வந்து சொன்னேன், சாமி இதுமாரி எனக்கு வந்து 8 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை அப்படின்னு நான் சாமிகிட்ட சொன்னேன். உன் கையை பிடிச்சிக்கிட்டு, உனக்கு இருக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு இருக்கு கவலைப்படாத, நீ வா, அப்புறம் வா, அப்புறம் பாரு என்னை அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்படியே ஒரு வாரம் கழித்து நம்ம நண்பர் ராகவ மகேஷும் அவர் மனைவி, என்னுடைய நானு என் மனைவி எல்லாம் வந்து அங்கே வந்து அம்மாவை பார்க்க வந்தோம். அம்மாவை பார்த்து பாத பூஜை பண்ணோம். பாத பூஜை பண்ணும்போது அவங்க வந்து என்ன பண்ணாங்க, என் ஒய்ஃபை தூக்கி இது வேப்பலையை கொட்டுவாங்க எடுத்துட்டு வர சொன்னாங்க. ஆசீர்வாதம் தலையில் அடிச்சுட்டு அந்த வேப்பலையை எடுத்து இப்படி இது பண்ணாங்க. அதுலேருந்து மிளகு வந்துச்சு. அந்த வேப்பலையிலேருந்து எடுத்து பார்க்க சொன்னாங்க. மிளகு எடுத்து மிளகு மஞ்சள் ரெண்டும் வந்தது. மிளகு டெய்லியும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே, அவங்களுக்கு அவருக்கும் குழந்தை இல்லை, அவருக்கும் ரெண்டு பேருக்குமே சொன்னாங்க. டெய்லியும் அந்த மிளகை ஒன்று ஒன்றுட்டு சாப்பிட்டு இந்த மஞ்சளை தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எங்களை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக ரெண்டு பேரையும் செவ்வாழை பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. கொஞ்ச நாளில் ஒரு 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 8 months 10 9 months இருக்கும். திரும்ப திடீர்னு பார்த்தாக்கா என் மனைவி கன்சீவ் ஆகிட்டு. கன்சீவ் ஆனவுடனே அவங்க அம்மா அப்பா தான் சொல்கிறாங்க, மேல்மருவத்தூர் அம்மாவுக்கு நீங்கள் வந்து மாலை போடுங்க அப்படின்னு அந்த டயத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க அம்மா நாங்கள் மாலை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த டைமிங்கில் சொல்லி ஒரு வாரத்துக்குள்ளேயே ரிசல்ட் வந்துருச்சு. இதுமாரி பாசிட்டிவ்னு சொல்லி ரிசல்ட் வந்துருச்சு, கன்சீவ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அப்படியே இது மனைவி ரொம்ப அப்படியே அழுகுறாப்புல, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, கண்ணன் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க. உடனே ஃபோன் பண்ணி சொன்னோம், ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன், பேசாம நான் சொல்றதுபடி எல்லாம் உனக்கு எல்லாருக்கும் ஒரு மந்திர நூலை வாங்கி டெய்லி பக்கத்தில் வச்சுங்க, மூல மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, ஒன்றும் நடக்காது, அம்மா கூட இருந்தே பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. எனக்கு ஃபோன் அடிச்சு ஃபோன்லேயே சொன்னாங்க. அப்போ அந்த பீரியட் பார்த்தா கொரோனா பீரியடு, பயங்கர ஹை பீரியடில் கொரோனா பீரியட் இருக்குது. அந்த கொரோனா பீரியட்லேயே வெளில எங்கேயும் போக முடியல, வீட்டில் தான் எல்லாம் இருக்கும். எனக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல்னாக்கா டாக்டர்கிட்ட போகிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து அம்மா தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, மந்திர நூலை வாங்கிக்க, அங்கே போய் தஞ்சாவூரில் இருக்குது, நான் சொல்கிறேன், அங்கே போய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து மூல மந்திரத்தையும் அதையும் அந்த ஓம் போற்றி இருக்கும், அதை படிச்சுட்டே வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரியே ஒரு ஃபுல்லாகவே அந்த ப்ரெக்னன்சி பீரியட் முடிகிற வரையுமே ஃபுல்லாகவே அம்மா அதை சொல்லிகிட்டே இருந்தோம். அப்புறம் மாரியம்மன் கோவிலில் போய் இந்த மஞ்சள்லாம் வச்சு கொஞ்சம் 4 பேருக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் பண்ணணும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ணுங்க. அப்புறம் ரொம்ப கொரோனா வந்தோன்னா கோயிலெலாம் மூடிட்டாங்க, போக முடியல. பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் இது பண்ண வரையும் போதும், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மனைவி வளகாப்பு வந்தது. வளகாப்பு பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்குமே சொல்ல முடியல, கொரோனா பீரியடில் யாருக்குமே சொல்ல முடியல. முக்கியமானவங்க ரிலேஷன் மட்டும் சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அம்மா சொன்னதுமே வாங்கணும், நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நான் வர்றேன் பொறுமையாக, நீ செய், நான் வர்றேன் அப்புறம் அப்படின்னு அம்மா கண்ணன் அம்மா சொன்னாங்க. அது முடிஞ்சிச்சு. கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு திரும்ப அம்மா வந்து ரெண்டாவது வளகாப்பு எனக்கு மனைவிக்கு நடத்துனாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக, நாங்கள் பண்ணது கூட அந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டோம். இந்த எல்லாம் வந்து அங்கே ராஜேந்திர ஐயா எல்லாம் வந்து எங்களுக்கு மாலை போட்டு 2 பேருக்கும் வச்சு என்னென்ன பண்ணணுமோ முறையாக எல்லாத்தையும் கொண்டாந்து அருமையாக ஒரு வளகாப்பு பார்த்தீங்கன்னா சிறப்பாக, அது எங்கள் நான் பண்ணதை விட இந்த வளகாப்பு தான் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போனாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் இருங்க, மூல மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு மந்திர நூலையும் சொல்லிட்டு படிச்சுட்டு இருங்க, ஒன்றும் பரவாயில்ல அப்படின்ட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொண்ட டாக்டர்கிட்ட போய் காமிச்சோம். டெலிவரி பீரியட் வந்துச்சு. அப்போ சொன்னாங்க இதுமாரி அட்மிஷன் போட சொல்லிட்டாங்க. அப்போ அம்மாட்ட சொன்னேன் இதுமாரி. உடனே 2 பேர் அங்கே அனுப்பிச்சு, கமலா அம்மாவையும் அவங்களையும் அனுப்பிச்சு அந்த மூல மந்திரத்தை சொல்லி அங்கே வந்து எங்களுக்கு திருஷ்டியெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி ஹாஸ்பிட்டலில் வந்து அம்மா எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்துச்சு. குழந்தை ஆப்ரேஷன் தான் பண்ணாங்க. குழந்தை பிறந்துச்சு, பெண் குழந்தை, நயனிக்காண்டு பேர் இப்போ அதுக்கு இருக்குது. இப்போ ப்ரீகேஜி படிக்குது. இப்போ வந்து பள்ளிக்கூடத்து சேர்த்தாச்சு, ப்ரீகேஜி படிக்குது.
பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாச்சு.
இது முடிஞ்சு அது பண்ணிருந்துச்சு. அதுக்கப்புறம் இது இடையிலே நான் வந்து இடையில சாமிகிட்ட இதுமாரி எனக்கு நான் எல்லாமே பர்மனெண்ட் ஆகிட்டாங்க, நான் என்னோடய ஜூனியர்லாம் பர்மனெண்ட் ஆகிட்டாங்க, எனக்கு மட்டும் அந்த வேலையை கிடைக்க மாட்டேங்குது, பர்மனெண்ட் ஆக முடியல சாமின்னு சொன்னேன். அப்போ உடனே ஒன்றும் கவலைப்படாது, கிடைக்கும், அப்பயும் கிடைக்கும், கவலைப்படாத, கிடைக்கும், ரெண்டாவது கிடைக்கும், எந்த லஞ்சமும் கொடுக்காம உனக்கு கிடைக்கும், நீ வா உனக்கு அது வரும்னு சொன்னானே. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னாங்க உடனே அங்கேருந்து ஃபோன் வருது, ஐயாட்டேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்து அங்கே அவருடைய பிஏ ஃபோன் பண்ணி இதுமாரி வா வந்து பாரு அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் போனேன். அதுவும் பர்மனெண்ட் ஆகி அம்மாவால் தான் எனக்கு அந்த பர்மனெண்ட் வேலையும் கிடச்சிச்சு. இப்போ நாங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கோம். அப்போ கூட இப்போ கூட நான் இப்போ தான் சொல்கிறேன் சாமிகிட்ட, பிளாட்டு வாங்கணும் வீடு கட்டணும்னு சொன்னேன். இப்போ பிளாட்டும் வாங்கிட்டேன், அதுவும் உனக்கு கிடைக்கும் போ அப்படின்னாங்க. அதுவும் போவும் கிடைக்கும்னாங்க. இப்போ அது பிளாட்டு கூட வாங்கிட்டேன், அது சொல்லலை, இப்போ தான் சொல்லிட்டு சொல்கிறேன். இவ்வளவு அற்புதங்கள் சாமிகிட்ட வந்ததில் எல்லா அற்புதங்களும் நடக்கும், நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இதுதான். வணக்கம், thank you.
உன் குருவே சரணம். என் பேர் சந்திரசேகரன் பேர். ஆடுதுறை பக்கத்தில் சாத்தனூருங்கிற 69 சாத்தனூர் கிராமம். கிராமத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, திருமூல நாயனார் 63 நாயன்மாரில் ஒருவரும் 18 சித்தரில் ஒருவருமான திருமூல நாயனார் அவதரித்த தலம். அந்த தலத்தில் அந்த கோயிலை பராமரித்து வருகிறேன். அந்த கோயில் ஒரு 5 வருடத்துக்கு முன்பு அந்த வருட ஒரு குரு பூஜை நடந்தது. அந்த குரு பூஜையில் அமுதா ராமானுஜம்னு ஒரு அம்மையார் வந்து திருச்சியிலேருந்து பேசினாங்க. குரு பூஜைக்கு ஐயாவுக்கு இப்போ எனக்கு தெரியாது, தொடர்பு கிடையாது. திடீர்னு ஐயா வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எனக்கே தெரியாமல் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வந்து நான் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி திடீர்னு எனக்கு திருமூலர் திருத்தொண்டர்னு எனக்கு ஒரு விருது ஒன்று கொடுத்தாங்க. அந்த விருதுலேருந்து தான், விருது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஐயாவுக்கும் எனக்கும் தொடர்பு ஏற்பட்டது. அதே போல் அந்த அம்மையாருக்கும் நாச்சியார் கோயிலில் அம்மையாருக்கும் விருது கொடுத்தாங்க. அந்த அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அன்னையிலேருந்து ஐயாவோட அணுக்கு தொண்டராக இருந்துகிட்டு இருக்கேன். ஒரு 2019 என் பொண்ணுக்கு ஒரு 2-3 வருஷமாக பொண்ணு பார்த்து அலைஞ்சி, மாப்பிள்ளை பார்த்து அலைஞ்சிட்டு இருந்தேன் திருமணத்திற்கு. ஒன்றும் இது பண்ணவே இல்லை. ஐயாவிட்ட வந்து சாமி கண்ணனடிகள்கிட்ட வந்து சரண்டரானேன். வந்து வீட்டிலேயே ஒரு ஹோமம் பண்ணாங்க. வீட்டிலேயே வந்து எல்லாரையும் ஆட்சி வந்து ஹோமம் பண்ணி கடைசியாக ஹோமம் முடிஞ்சு கையில் சித்தாடல் மூலம் ஒரு இது கொடுத்தாங்க. பார்த்தா கற்பூரம் இருந்தது. அது குலதெய்வத்திட்ட போய் ஏற்றி உடனே ஏற்பாடாகிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. போய் மறுவாரமே நிச்சயார்த்தம் ஆனிச்சு. ஐயா வந்து ஐயா தலைமையில் தான் நிச்சயார்த்தம், ஐயா தலைமையில் தான் கல்யாணம், திரும்ப ஐயா தலைமையில் தான் வளைகாப்பு எல்லாம் வந்து ஒரு பேத்தி ஒன்று இருக்குது. ரொம்ப மகாலட்சுமி அம்மா பேர் கொண்ட பேத்தி இன்னும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. தாலி கட்டினதான் அம்மா தான் தாலி கட்டினாங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். ஐயா தலைமையில் சன்னாவில் கல்யாணம் நடந்தது. அம்மா தான் எடுத்து எல்லாம் செஞ்சாங்க. அம்மா தலைமையில் அண்ணன் பையன், அக்கா பொண்ணு, நிறைய ஒரு 4 கல்யாணம். அம்மா இல்லாமல் கண்ணடிக்க அம்மாவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் ஒரு எந்த விசேஷமும் கிடையாது. இன்னை வரைக்கும் அம்மாவோட அணுக்கு தொண்டா இருந்துகிட்டு இருக்கேன்.